ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஓய்வு நாளுக்குரிய கர்த்தருடைய வாக்குத்தத்தமான வசனம் சங்கீதம் நூற்றி பத்தொன்பது ஒன்பது. வாலிபன் தன் வழி எதனால் சுத்தம் பண்ணுவான்? உமது வசனத்தின்படி தன்னை காத்து கொள்கிறதினால் தானே. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஓய்வு நாளில் நம்ம கர்த்தரை துதிச்சு ஆராதிச்சு மகிழ்ந்து இருக்கும்போது கர்த்தர் இந்த வசனத்தின் அடிப்படையில் நம்மளை வாழ சொல்கிறாரு. இந்த வசனத்தை நமக்கு கற்றுக் கொடுக்க விரும்புகிறாரு. வாலிபன் அப்படிங்கிற ஒரு ம இதில் நம்மளுடைய மனுஷர்கள் எல்லாருமே வந்து சேரதான் செய்யும். நம்மளுடைய வழியை நாம் எப்படியெல்லாம் சுத்தம் பண்ண முடியும் அப்படின்னா, இந்த வேதாகமத்தை எடுத்து படிக்கும்போது ஒவ்வொரு விதமான ஆலோசனைகள், கற்பனைகள், யார் கூட நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்லாம் வச்சுக்கலாம், எந்த மாதிரியான அனுபவத்தின் அடிப்படையில் நம்ம வாழணும், கர்த்தருக்கு பிரியமானது எது, பிரியமில்லாதது எது, எந்த வழியை நம்ம தேர்ந்தெடுக்கணும், எல்லாவற்றையும் அழகாக சொல்லி கொடுக்கறது தான் நம்மளுடைய பரிசுத்த வேதாகமம். இந்த பார்க்கும்போது இந்த படத்தில் இருக்கிற ஒவ்வொரு விதமான மனிதர்களை பாருங்க. அதில் பின்னாடியிலிருந்து அந்த பைபிளுக்கு முன்னாடி வர வரைக்கும் அவங்க எப்படி இருக்கிறாங்க, ஆனால் உள்ளே போயிட்டு வெளியில் வரும்போது பாருங்கள் பர்ஃபெக்ட் ஆயிடுறோம். இப்படி தான் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நிறைய விதமான காரியங்கள் நம்மளை பின்தொடருது. பாவத்தின் காரியங்களாக இருக்கலாம், இல்லைன்னா பாவத்தின் நண்பர்கள் நம்ம கூடவே இருக்கும்போது கண்டிப்பாக பாவம் செய்ய தூண்டுவாங்க. இப்படிப்பட்டதான காரியங்களில் விழுகிற வாலிபர்கள் இந்த தேசத்தில் அதிகமான பேர் இருக்கிறாங்க. சின்ன பதினாலு பதினஞ்சு வயசுலேயே எல்லா பாவங்களையும் புரிஞ்சு கொள்கிறாங்க. இவ்வளோ பெரிய தீமையான காரியங்களை ரொம்ப ஈஸியாக எளிதாக புரிய வைக்கிறது என்னது? இப்போ இருக்கிற அந்த ஆண்ட்ராய்டு ஃபோனு தான். இப்படி பிள்ளைகளுக்கு நாம் மொபைலை கொடுக்கும்போது அந்த பிள்ளைங்களை அறியாமலேயே இந்த பாவத்திற்கு உள்ளே போயிருந்தாங்க. ஃபோனை கொடுக்கறதுக்கு பதிலாக வேதாகமத்தை எடுத்து படின்னு சொல்லி அந்த பிள்ளைங்களுக்கு நல்ல ஒரு ஆலோசனையாக இருக்கலாம். நாமளும் அவங்களுக்கு நல்ல ஒரு சாட்சிகரமாக வாழ முடியும். பெற்றோர்களாகிய நாம் தான் இந்த பகுதியை நாம் பாதுகாத்து கொள்ளணும். ஏன்னா வாலிபர்கள் அப்படின்னு சொல்லி அவங்க வரும்போது நிறைய விதமான அவங்களுக்குள்ளே இருக்கிற ஹார்மோன்ஸ் ரொம்பவே கூடும். அப்படி இருக்கும்போது நாம் இந்த ஃபோனை அவங்க கையில் ஈஸியாக அவங்க பார்க்க ஆரம்பித்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க பாவத்தில் விழுந்து நரகத்தை நோக்கி பயணிப்பாங்க. ஆனால் அவங்களுடைய வழியை நம்ம சுத்தம் பண்ணுறதுக்கு பைபிளை கொடுத்து இதை ஒவ்வொரு நாளும் படித்து தியானிக்க ஆரம்பின்னு சொல்லும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி அவங்களும் நல்ல ஒரு வழியை சூஸ் பண்ணி இப்படி தான் வாழணும்னு சொல்லி கர்த்தருடைய வசனத்தின்படி தன்னை காத்து கொள்வாங்க. இப்படி காத்து கொள்ளுறதுனால இந்த உலகத்தில் என்ன நமக்கு கிடைக்க போகுதுன்னு நினைப்பீங்க. ஆனால் நம்மளுக்கு கர்த்தர் கொடுக்க போகிற ஒரு பெரிய ஒரு பாக்கியம் என்னென்னா, பரலோகத்தில் நம்ம ரொம்பவே சந்தோஷமாக இருக்கலாம். அதே நேரம் நரகத்தில் போய் நம்ம பாடுபடணும் அப்படின்னு ஒரு பிள்ளைகளையும் நாம் யோசிக்கவே மாட்டோம்ல. அதனால் பெற்றோர்களாகிய நாம் தான் இந்த சிறு வயதிலிருந்தே குழந்தைங்களுக்கு கர்த்தருடைய வசனம் எது, கர்த்தருக்கு பிரியமானது எது, இந்த மாதிரி கெட்ட நண்பர்கள் இருக்கிறாங்கன்னா அவங்கள எப்படி ஒதுங்கி போகிறது அப்படின்னு சொல்லி அவங்க மனசையும் புண்படுத்தாமல் அழகாக ஒதுங்கி போகிறதுக்கு பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும். இப்படி நம்ம செய்யும்போது நம்ம பிள்ளைகளையும் காத்துக்கொள்ள முடியும், மற்ற பிள்ளைகளையும் அதிலிருந்து விடுபட வைக்க முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.